அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலின் தாக்குதல்கள் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இஸ்ரேலுக்குள் இராணுவத்திற்குள்ளும் சிவில் சமூகத்திற்குள்ளும் இஸ்ரேலுக்கு எதிராக நெதன்யாகுவின் போருக்கு எதிராக மிகப்பெரிய அளவிலான எதிர்ப்புகள் தற்போது கிளம்பி இருக்கின்றது. அடுத்து ஈரான் அமெரிக்கா இடையிலான பேச்சுவார்த்தையில் ஏற்பட்டுள்ள திடீர் சிக்கல், காசாவில் இருக்கக்கூடிய ஏனைய நிலைகள் மற்றும் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பேசலாம். முதலில் காசாவில் நேற்றைய முன்தினம் அல் அகாலி மருத்துவமனை மீது இஸ்ரேல் நடத்திய கொடூரமான தாக்குதல். அந்த தாக்குதலினால் மருத்துவமனையினுடைய சத்திர சிகிச்சை கூடங்கள், அவசர நோயாளர் பிரிவுகள், மருத்துவமனையிலுடைய மருத்துவர்கள் தங்கியிருக்கக்கூடிய விடுதிகள் அனைத்தும் அழிக்கப்பட்டிருந்தன. இந்த விடயம் தொடர்பாக பல நாடுகளும் பலத்த கண்டனங்களை வெளியிட்டிருந்தார்கள். இது ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலை, போர்க்குற்றம் என பலர் குறிப்பிட்டிருந்தார்கள். அந்த தாக்குதல் நடைபெற்று 2 நாட்கள் முடிவதற்குள் இன்றைய நாளில் காசாவின் அல் மவாஷியில் அமைந்திருக்கக்கூடிய கள மருத்துவமனை, அதாவது ஒரு முழுமையான கட்டிட அமைப்புகளுடன் கூடிய ஒரு மருத்துவமனைகளை ஏற்கனவே அழித்து வரக்கூடிய இஸ்ரேல், அவ்வாறு அல்லாமல் அந்த பிராந்தியத்தில் பிரதேச மட்டத்தில் திடீரென காயமடையக்கூடிய மக்களை பார்வையிடக்கூடிய அல்லது அவர்களுக்கு ஒரு முதலுதவி செய்யக்கூடிய ஒரு டென்ட் கூடாரங்களை அமைத்து ஒரு அவசர கால மருத்துவமனைகளை ரெட் கிராஸ், யுஎன் போன்றவர்கள், ஐநா போன்றவர்கள் அமைத்திருப்பார்கள். அப்படி அல்மவாசியில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஃபீல்டு மெடிக்கல் சென்டர் அவசர கள மருத்துவமனை மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி இருக்கின்றது. இதில் ஒரு மருத்துவர் கொல்லப்பட்டிருக்கின்றார், ஒரு மருத்துவர் படுகாயப்படுத்தப்பட்டிருக்கின்றார், 2 தாதியர்கள், 2 மருத்துவமனை ஊழியர்கள் உட்பட 9 பேர் படுகாயமடைந்திருப்பதாக கள மருத்துவமனை நிர்வாகி தெரிவித்துள்ளார். கொல்லப்பட்ட மருத்துவர் அங்கே காயமடைந்தவர்களுக்கு தொடர்ச்சியாக மருத்துவ பணியை வழங்கியிருக்கக்கூடிய ஒருவர் என தெரிவிக்கப்படுகின்றது. எனவே இஸ்ரேலினுடைய நோக்கம் தங்களுடைய தாக்குதலில் காயமடைந்தவர்களுக்கு மருத்துவ உதவி கிடைத்துவிடக்கூடாது, மருத்துவ உதவி கிடைத்து அவர்கள் உயிர் தப்பிவிடக்கூடாது, முற்றாக காயமடைந்தவர்கள் காயங்களுடன் துடிதுடித்து இறக்க வேண்டும் என்ற ஒரு கொடூரமான நோக்கத்தில் தான் தொடர்ச்சியாக அல்ஷிபா மருத்துவமனையில் இருந்து ஆரம்பித்து தொடர்ச்சியாக மருத்துவமனைகள் மீதும் மருத்துவர்கள் மீதும் துணை மருத்துவர்கள் மீதும் ஆம்புலன்ஸ் வண்டிகள் மீதும் ஒரு கொடூரமான தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி வருகின்றார்கள் என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நேற்று முன்தினம் அல் அகாலி மருத்துவமனை, இன்றைய தினம் குறிப்பாக தெற்கு காசாவின் அல்மவாசியில் இருக்கக்கூடிய கள மருத்துவமனை என மருத்துவமனைகளை முற்றாக அளிக்கும் வேலையை இஸ்ரேல் தெளிவாக செய்து வருகின்றார்கள். இதை சர்வதேச நாடுகள் பார்த்து கொண்டிருக்கின்றன என்பதுதான் ஒரு துயரமான விடயமாக இருக்கின்றது.
அடுத்து காசாவில் இஸ்ரேலினுடைய போர் தீவிரமடைந்துள்ள சூழ்நிலையில் இஸ்ரேலினுடைய இனப்படுகொலை, இங்கு நடக்கக்கூடிய தாக்குதல்களை பார்த்தால் இவர்கள் ஹமாஸை தோற்கடிப்பது, ஹமாஸை அழிப்பது என்பதற்கு அப்பால் பாலஸ்தீனர்களை அழிப்பது, பாலஸ்தீனத்தை அழிப்பது, எவ்வளவு பாலஸ்தீனர்களை அதிகளவில் கொல்ல முடியுமோ அவ்வளவு பேரை கொல்ல வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் எந்த விதமான ஒரு நோக்கமும் இல்லாமல் இன அழிப்பு, பாலஸ்தீனர்களை அழித்தொழிக்க வேண்டும், காசாவை மனிதர்கள் வாழ முடியாத ஒரு பூமியாக மாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இந்த யுத்தம் நகர்ந்து கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் 1000 விமானப்படை வீரர்கள் ஒன்றிணைந்து, ரிசர்வ் படையினர், கடமையில் இருப்பவர்கள் ஒன்றிணைந்து இந்த போர் சரியான திசையில் செல்லவில்லை. இது நெதன்யாகு என்ற தனி ஒருவனுக்காக, அவனுடைய அதிகாரத்தை நிலைநாட்டுவதற்காகத்தான் இந்த போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என தெரிவித்து இந்த போரில் பங்கேற்கப் போவதில்லை, இந்த போரை உடனடியாக நிறுத்துங்கள் என்று ஒரு கடிதம் மூலம் பிரதமர் அலுவலகத்திற்கு தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் தற்போது இந்த விமானப்படை வீரர்கள் ஆரம்பித்த செயற்பாடு தற்போது கவசப்படை, கடற்படை, உள்ளக புலனாய்வு பிரிவு, மொசாட் பிரிவு என்று பல மட்டத்தினரும் இந்த போரை நிறுத்த வேண்டும் என கையெழுத்துக்களை வைத்து பிரதமர் அலுவலகத்திற்கு அவசரமாக அனுப்பியிருக்கின்றார்கள். அதில் குறிப்பாக IDF இராணுவத்தில் இருந்து சிறப்பு கமாண்டோக்கள் போல நன்கு பயிற்சி பெற்ற பிரிவிலிருந்து வெளியேறக்கூடிய இராணுவ பட்டதாரிகளும் நூற்றுக்கணக்கானவர்கள் கையெழுத்திட்டு ஒரு தனிப்பட்ட ஒருவருக்காக, தனிப்பட்ட ஒருவரினுடைய அரசியல் நலனுக்காக நடைபெறும் போராக இதை நாங்கள் பார்க்கின்றோம். குறிப்பாக போரின் முடிவு என்பது அவரது ஆட்சியின் முடிவையும் ஒரு குற்றவியல் பிரதிவாதியாக அவரது சுதந்திரத்தையும் குறிக்கும் என்பதால் பிரதமர் தனிப்பட்ட அரசியல் கணக்கீட்டுக்காக மோதலை நீட்டித்து வருகின்றார்கள் என்று கையொப்பமிட்டிருக்கின்றார்கள். ஸ்டேலினுடைய இராணுவ படைப்பிரிவுகளில் இருப்பவர்கள் மட்டுமல்ல, இன்று ஸ்டேலினுடைய எழுத்தாளர்கள், பத்திரிகையாளர்கள், கவிஞர்கள், இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள், ஆசிரியர்கள், நிர்வாக உத்தியோகத்தர்கள் என பலதரப்பட்டவர்களும் தற்போது ஆயிரக்கணக்கான விமானப்படை வீரர்களினுடைய வழித்தடத்தை ஒட்டி மிகப்பெரிய அளவில் இந்த போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். இது நெதன்யாகுனுடைய ஒரு தனிப்பட்ட அரசியலை காப்பாற்றிக் கொள்வதற்காக, அதிகாரத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஒரு கதிரை வெறி பிடித்த நெதன்யாகுவினால் இந்த அதிகார கதிரைக்காக நடத்தப்படும் போரே ஒழிய இது இஸ்ரேலை மீட்பதற்காகவோ அல்லது இஸ்ரேலை பாதுகாப்பதற்காகவோ நடத்தப்படும் போரே கிடையாது. இந்த போர் ஈற்றில் பணைய கைதிகளை கொன்றுவிடும், இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்திவிடும், காசாவை அழிப்பது மட்டுமல்ல இஸ்ரேலையும் அழித்துவிடும் என்று ஒரு திட்ட தெளிவான செய்தி அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே இப்படியான தொடர் நெருக்கடிகளின் மத்தியில் இஸ்ரேலினுடைய இராணுவ தலைமை தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் எல் ஜமீர் என்று ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். முன்பு இராணுவ தளபதியாக இருந்த ஹெலேவி அவர்களும் முன்பு போர்மனைக்கு சென்ற போது வீராவசமாக வசனங்கள் பேரி போரை ஒரு வாரத்திற்குள் முடித்து விடுவோம், 2 வாரத்திற்குள் முடித்து விடுவோம், எமது தாக்குதல்களுக்கு ஒரு மாத காலம் கூட ஹமாஸ் இயக்கத்தினரால் தாக்குப்பிடிக்க முடியாது என்று மிக பெரிய அளவில் கொக்கரித்துக் கொண்டு உள்ளே சென்றார்கள். ஆனால் ஒரு வருடம் கழிந்தும் 50,000 60,000 மக்களை கொன்று குவித்த பின்னர் அவர்களினால் போரின் இலக்குகளை அடைய முடியவும் இல்லை, காசாவிலிருந்து ஹமாஸை முற்றாக வெளியேற்ற முடியவும் இல்லை, ஹமாஸினுடைய தாக்குதல் திறனை இல்லாமல் செய்து அவர்களை நிராயுத பாணிகள் ஆக்கவும் முடியவில்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக அவர்கள் பணைய கைதிகளை ஹமாஸிடமிருந்து மீட்டு வருவோம் என்று உள்ளே சென்றார்கள். ஆனால் அவர்களால் ஒருவரை கூட மீட்க முடியவில்லை என்ற நேரத்தில் தான் அவரும் பின்னர் ராஜினாமா செய்தார் அல்லது செய்ய வைக்கப்பட்டார். அவர் ஏற்கனவே அக்டோபர் 7 தாக்குதலை தடுக்க தவறியிருந்தார் என்று கூறப்பட்டாலும் காசாவில் ஒரு ஹமாஸுக்கு எதிராக குறிப்பிடத்தக்க வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியாத நிலையில்தான் அவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டார். இந்த நிலையில் வந்தவுடனேயே இன்னும் சில வாரங்களில் நாங்கள் முழுமையாக போரை வெற்றி கொண்டு விடுவோம், ஹமாஸ் இயக்கத்தினரை முழுமையாக தோற்கடித்து விடுவோம் என்று ஆவேசமாக பேசி வந்த லெப்டினன்ட் ஜெனரல் எல் அமீர் அவர்கள் இன்று நேற்றைய தினம் ஊடகவியலாளர்கள் கேள்விகளை எழுப்புகின்றார்கள். காசாவில் மிகப்பெரிய அளவில் மக்கள் உயிரிழந்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் மிகப்பெரிய அளவில் அங்கு புதிய மண்டலங்களை, இடையக மண்டலங்களை விரிவுபடுத்தி கொண்டிருக்கின்றீர்கள். மிகப்பெரிய அளவிலான ஆயுதங்கள் எல்லாம் அமெரிக்காவிடமிருந்து வந்திருக்கின்றது. அப்படியானால் நீங்கள் விரைவில் போரை வெற்றி கொண்டு விடுவீர்களா? காசாவில் ஹமாஸினுடைய நிலை எவ்வாறு இருக்கின்றது என்று கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு காசாவில் ஹமாஸ் தோற்கடிக்கப்படவில்லை என்பதை நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கின்றேன் என்று அவர் பேசியிருப்பதுடன் இராணுவம் அதிகமாக பயன்படுத்தப்படுவதாகவும் இராணுவ உபகரணங்களும் விமானப்படையும் விமானப்படை குண்டுகளும் அங்கே போதுமான அளவு பயன்படுத்தப்பட்டாலும் கூட ஹமாஸை குறிப்பிடத்தக்க அளவில் எங்களால் வெற்றி கொள்ள முடியவில்லை, தோற்கடிக்க முடியவில்லை. இங்கு இராணுவ மூலோபாயம் மட்டும் போதாது எனவும் இராணுவ நடவடிக்கையுடன் ஒரு ராயதந்திர அணுகுமுறையின் அவசியமும் வேண்டும் என்று அவர் வலியுறுத்தி இருக்கின்றார். காசாவில் இடையக மண்டலங்களை விரிவுபடுத்த இஸ்ரேல் அழுத்தம் கொடுக்கும் பொழுது இஸ்ரேல் இராணுவத்திற்குள்ளும் கடற்படைக்குள்ளும் விமானப்படைக்குள்ளும் மொசாட் உளவு பிரிவுக்குள்ளும் ஷின்பெட்டுக்குள்ளும் இஸ்ரேலினுடைய இந்த போருக்கு எதிராக, நெதன்யாகு என்ற ஒரு தனிப்பட்ட மனிதனின் நலன்களுக்காக நடைபெறும் போருக்கு எதிராக மிகப்பெரிய அளவான எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் தான் இராணுவ தளபதியினுடைய கருத்துக்கள் தற்போது வந்திருக்கின்றன. இதுவரை 10 நாட்களில், 15 நாட்களில், ஒரு வார கால பகுதியில் ஹமாஸை நாங்கள் உண்டு இல்லை என்று செய்து விடுவோம் என்று சொல்லி படையை அனுப்பியவர்கள் இன்று காசாவில் இன்னமும் ஹமாஸை தோற்கடிக்க முடியவில்லை. எங்களுடைய இராணுவ மூலோபாயங்களுக்கு அப்பால் ஒரு ராயதந்திரம் இங்கு தேவைப்படுகின்றது என்று அவர் கூறியிருப்பது இராணுவ நடவடிக்கைகளின் ஊடாக பணைய கைதிகளை மீட்டு வர முடியாது என்பதை மறைமுகமாக ஒரு ராயதந்திர அணுகுமுறையும் தேவை என்று கூறியிருப்பது இஸ்ரேல் இராணுவத்தினர் இந்த போரில் நம்பிக்கை இழந்தவர்களாக மாறியிருக்கின்றார்கள். நெதன்யாகுனுடைய தனிப்பட்ட ஒரு நலனுக்காக அங்கு காசாவில் பொதுமக்களும் இஸ்ரேலில் இராணுவத்தினரும் இறப்பது ஏன் என்ற கேள்விகள் எழுந்திருக்கின்றன. இது நிச்சயமாக தொடருமாக இருந்தால் மிகப்பெரிய அளவிலான சிக்கலை நெதன்யாகுவுக்கு ஏற்படுத்தும் என்பதுதான் நிதர்சனம். இது எவ்வளவு தூரம் போகப் போகின்றது, இந்த இராணுவத்துக்குள் ஏற்பட்டிருக்கக்கூடிய குழப்பங்களை நெதன்யாகு இவ்வாறு கட்டுப்படுத்தப் போகின்றார் அல்லது இந்த குழப்பங்கள் பெரும் தீப்பொறி மிகப்பெரிய ஒரு தீயாக பற்றி நெதன்யாகுவின் ஆட்டத்தை முடிக்கப் போகின்றதா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
இந்த நிலையில் காசா மீதான இஸ்ரேலின் போரை முடிவுக்கு கொண்டு வரவும் பாலஸ்தீன ஆதரவு போராட்டக்காரர்களை உடனடியாக விடுவிக்கவும் கோரி போராட்டம் அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் பாரிய அளவில் நடைபெற்றிருக்கின்றது. இந்த போராட்டத்தை பாலஸ்தீன ஆதரவாளர்களோ இஸ்ரேல் எதிர்ப்பாளர்களோ நடத்தவில்லை. அமெரிக்காவில் வதிப்பிடமாக கொண்ட அமெரிக்காவில் வசிக்கும் யூத மக்கள் நடத்தியிருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே முக்கியமான விடயம். அமெரிக்காவில் லட்சக்கணக்கான யூதர்கள் குடிபெயர்ந்து அங்கே நிரந்தர குடியுரிமை பெற்று பல்வேறுபட்ட பதவிகளை வகித்துக் கொண்டு அங்கே வசிக்கின்றார்கள். அங்கிருக்கக்கூடிய யூதர்கள் கூட இந்த இஸ்ரேலின் இனப்படுகொலையை கண்டு அவர்கள் கோபமடைந்திருக்கின்றார்கள். யூதர்களினுடைய இயல்பு இவ்வாறு கொலை செய்வது அல்ல, இஸ்ரேல் நடத்துவது முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. காசாவில் நடைபெறக்கூடிய பிளடி வார் என்று சொல்கிறார்கள், ரத்தம் தோய்ந்த இந்த யுத்தத்தை உடனடியாக நிறுத்திக் கொள்ளுங்கள், காசாவில் அப்பாவிகளை கொல்ல வேண்டாம். அது மட்டுமல்ல, இந்த பாலஸ்தீன ஆதரவு போராட்டங்களில் ஈடுபட்ட பல்கலைக்கழக மாணவர்கள் தொடர்ச்சியாக இலக்கு வைத்து கைது செய்யப்படுகின்றார்கள். அவர்களை நாடு கடத்தும் முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. காசா போராட்டங்களை அனுமதித்த பல்கலைக்கழகங்களுக்கான நிதியுதவிகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. காசாவில் இருக்கும் பாலஸ்தீனர்களின் படுகொலைகளை கண்டித்த மாணவர்கள் ஒவ்வொருவராக ட்ரம்ப் நிர்வாகத்தினுடைய புலனாய்வு படைகளால், குடியகல்வுத்துறை அதிகாரிகளால் வேட்டையாடப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். பலர் நாட்டை விட்டே சென்று விட்டார்கள் இந்த இராணுவ புலனாய்வினுடைய அச்சம் காரணமாக. அதாவது காசாவில் இஸ்ரேல் இனப்படுகொலை செய்யும் பொழுது அங்கு பாலஸ்தீனர்களை ஏன் கொலை செய்கின்றீர்கள், ஏன் சிறுவர்களை பெண்களை படுகொலை செய்கின்றீர்கள் என்று கேட்கின்ற ஒரு குரலை கூட இங்கு விட்டு வைக்கக்கூடாது என ட்ரம்ப் மிக தெளிவாக அங்கு பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக பல்கலைக்கழக மாணவர்களாக இருக்கலாம், கல்லூரிகளாக இருக்கலாம், சிவில் சமூகமாக இருக்கலாம், மனித உரிமை செயற்பாட்டாளர்களாக இருக்கலாம், யாரெல்லாம் போராடினார்களோ அவர்களை இலக்கு வைத்து நாடு கடத்தும் முயற்சியை அல்லது சிறைக்குள் அடைக்கும் ஒரு கொடூரமான சர்வதிகார முயற்சியை இந்த இனப்படுகொலையாளி நெதன்யாகுவுக்கு எதிராக ட்ரம்ப் செய்து வருகின்றார். இந்த நிலையில்தான் காசாவின் மீதான போரை முடிவுக்கு கொண்டு வரவும் அமெரிக்காவில் கைது செய்யப்பட்ட பாலஸ்தீன ஆதரவு போராட்டக்காரர்களை விடுவிக்கவும் கோரி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய யூத மக்கள் மிகப்பெரிய அளவு போராட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து மாலத்தீவுகள் ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். காசாவில் நடைபெறும் இனப்படுகொலையை கண்டித்தும் ஈவிரக்கமற்ற இஸ்ரேலினுடைய கொடூரங்களை நாங்கள் கண்டித்தும் இனிவரும் நாட்களில் இஸ்ரேலியர்கள் யாரும் மாலைதீவுக்குள் நுழைவதை முற்றாக தடை செய்வதாக அறிவித்திருக்கின்றார்கள். இஸ்ரேல் பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு வைத்திருந்து யாராவது வந்தால் அவர்கள் விமான நிலையத்திலேயே திருப்பி அனுப்பப்பட்டு விடுவார்கள். ஏனெனில் இனப்படுகொலை செய்யக்கூடிய நாட்டில் இருப்பவர்கள் எங்கள் நாட்டுக்குள் காலடி வைப்பதை நாங்கள் விரும்பவில்லை என்று ஒரு முதுகெலும்புடன் இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய நாடு தைரியமாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். இதே போன்று எத்தனை நாடுகள், சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், பஹ்ரைன், கத்தார், துருக்கி போன்ற நாடுகள் ஒரு அறிவிப்பை வெளியிட முடியுமா என்பது மிகப்பெரிய கேள்வி. மாலத்தீவு ஆரம்பித்து வைத்திருக்கின்றார்கள். மாலத்தீவு செய்த பின்பாவது இஸ்ரேலியர்கள் யாரும் இந்த நாட்டுக்குள் நுழையக்கூடாது, இஸ்ரேலியர்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று யாருக்காவது சொல்லக்கூடிய தைரியம் மாலத்தீவுக்கு பின்பு இருக்கிறதா என பார்ப்போம். மாலத்தீவு இது உடனடியாக இந்த விடயம் அமுலுக்கு வரும் என்ற ஒரு செய்தியையும் தெரிவித்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஈரான் அமெரிக்கா இடையிலான முதலாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் முடிவடைந்த சூழ்நிலையில் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் வரும் 19ஆம் தேதி சனிக்கிழமை ஓமானில் மீண்டும் நடைபெறும் என்ற செய்திகள் வெளியான சூழ்நிலையில் திடீரென அமெரிக்காவும் கூட்டாளிகளும் அடுத்த சுற்று பேச்சுவார்த்தை இத்தாலியில், குறிப்பாக ரோம் நகரில் நடைபெறும் என்ற ஒரு விடயத்தை தெரிவித்திருந்தார்கள். நேற்று வெள்ளை மாளிகையும் சரி, ட்ரம்பினுடைய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்களும் சரி, அடுத்த கட்ட ஈரான் அமெரிக்கா அணுசக்தி தடை ஒப்பந்த பேச்சுவார்த்தைகள் ரோமில் நடைபெறும் என்ற ஒரு செய்தியை அறிவித்திருந்தார்கள். இது ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருந்தது. ஏனெனில் ஆரம்பம் முதலே அமெரிக்கா ஈரான் பேச்சுவார்த்தையில் முன்னின்று உழைத்தவர்கள் ஓமான் நாட்டவர்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் ஈரானுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடு கொண்டவர்கள். அது மட்டுமல்ல, அமெரிக்காவுடனும் நட்புறவை கொண்டவர்கள். இது மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய ஒரு நாடாக காணப்படுகின்றது. இவ்வாறான விடயங்கள் எல்லாம் இருக்கும் பொழுது திடீரென எந்த சம்பந்தமும் இல்லாமல் இந்த ஒப்பந்தத்திற்கு இத்தாலியில் ரோமில் வைப்பதற்கான காரணம் என்ன என்ற கேள்விகள் எழுந்தன. குறிப்பாக இந்த பேச்சுவார்த்தைகளில் மத்தியஸ்தம் செய்வதிலிருந்து ஓமான் பின்வாங்கி விட்டார்களா என்ற கேள்விகள் கூட நேற்றைய தினத்தில் எழுப்பப்பட்ட சூழ்நிலையில் இன்று ஈரானினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி தெரிவித்திருக்கின்றார், இந்த பேச்சுவார்த்தைகள் மீண்டும் ஓமானில் தான் நடைபெற இருக்கின்றது என்றும், ஏற்கனவே நடைபெற்றதனுடைய தொடர்ச்சியாக அதே மத்தியஸ்தர்களுடன் அதே ஓமானில் பேசுவதைத்தான் நாங்கள் விரும்புகின்றோம் என்றும், ரோமில் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் கிடையாது என்று ரோம் நகரில் மாற்றுவதற்கான பேச்சுவார்த்தை அழைப்பை ஈரான் நிராகரித்திருக்கின்றார்கள். எனவே அமெரிக்கா ஐரோப்பா இணைந்து ஈரானுக்கு செக் வைப்பதற்கு அல்லது தங்களுக்கு ஆதரவான ஒரு இடத்தில் பேச்சுவார்த்தையை தொடருவதற்கு எடுக்கப்பட்ட முயற்சிகளை ஈரான் நிராகரித்திருக்கின்றார்கள். மத்திய கிழக்கில் தான் பேச்சுவார்த்தை நடைபெற வேண்டும் என்ற ஈரானினுடைய கோரிக்கையின்படி ஓமானில் மீண்டும் பேச்சுவார்த்தைகள் நடைபெறலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் குறித்து ட்ரம்ப் இரண்டு வேறுபட்ட கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றார். ஒருபுறம் இந்த பேச்சுவார்த்தைகள் நல்ல முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, மறுபுறத்தில் கூறுகின்றார் ஈரான் எங்கள் பொறுமையை சோதிக்கின்றார்கள், நாங்கள் இராணுவ நடவடிக்கை மூலம் அணுவாயுதங்களை அகற்ற வேண்டி வரும் என ஏற்கனவே குறிப்பிட்டோம். ட்ரம்பினுடைய கருத்துக்கள் அனைத்துமே அவர் ஒரு மிகப்பெரிய குழப்பவாதி, எந்த ஒரு கருத்திலும் உறுதியாக நிற்பதில்லை, எந்த ஒரு கொள்கையிலும் உறுதியாக நிற்பதில்லை. நேற்று உலக நாடுகளுக்கு வரி என்பார், இன்று 90 நாட்களுக்கு இல்லை என்று சொல்லுவார். நேற்று சீனாவுக்கு முற்றாக வரி விதிப்போம் என்று சொல்லுவார், பின்னர் அரைவாசி பொருட்களுக்கு வரியை நீக்கிவிட்டதாக சொல்லுவார். இவர் முன்னுக்கு பின் முரணாக பேசக்கூடிய ஒரு கொள்கையற்ற உறுதியற்ற மனிதராகத்தான் ட்ரம்பை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஈரான் விவகாரத்திலும் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் பேச்சுவார்த்தைகளை குழப்பி ஒரு சிக்கலை ஏற்படுத்தி மத்திய கிழக்கு முழுவதையும் ஒரு பதற்றத்திற்கு கொண்டு வருமா என்பதும் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. ஈரானும் திட்ட தெளிவாக கூறியிருக்கின்றார்கள், அடுத்த சுற்று பேச்சுவார்த்தையாக இருந்தாலும் எந்த சுற்று பேச்சுவார்த்தையாக இருந்தாலும் ஒரு அழுத்தம் கொடுத்து மிரட்டல்களை ஏற்படுத்தி ஈரானை பணிய வைக்க முடியாது. அமெரிக்கா தாக்குதல் அச்சங்களை ஏற்படுத்துவதனூடாக ஈரான் எந்த ஒரு விடயங்களையும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. நியாயமான கௌரவமான பேச்சுவார்த்தை மூலம் ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டால் நிச்சயமாக நாங்கள் அதற்கு நேர்மையுடன் செயற்படுவோம் என்ற ஒரு அறிவிப்பையும் ஈரான் தெளிவாக கொடுத்திருக்கின்றார்கள். அடுத்து உக்ரைனுடைய நகரம் சுமியில் ரஷ்யா நடத்திய தாக்குதலில் குறிப்பாக 36 பேர் கொல்லப்பட்டார்கள். இது அனைத்தும் பொதுமக்களினுடைய உயிரிழப்புகள். மிகப்பெரிய அளவில் பொதுமக்களை கொன்று குவித்து விட்டது ரஷ்யா என்று உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி மிகப்பெரிய குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருந்தார். ஆனால் தற்போது அதை ரஷ்யா மறுத்திருப்பதுடன் இந்த சுமியில் நடத்தப்பட்ட தாக்குதலில் கொல்லப்பட்டவர்கள் அனைவருமே இராணுவத்தினர் எனவும், அதிலும் உக்ரைனினுடைய மிக மூத்த ஒரு இராணுவ ஜெனரல் அவர் ஒருவரும் கொல்லப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக மேற்கத்தைய நாடுகள் நேட்டோவினுடைய பிரதிநிதிகளுக்கும் உக்ரைன் இராணுவ தளபதிகளுக்கும் இடையிலான சந்திப்பு அந்த பகுதியில் நடைபெற்று கொண்டிருந்த போது அந்த கட்டடத்தை தான் நாங்கள் இலக்கு வைத்து தாக்கி இருக்கின்றோம். தாக்குதல் துல்லியமாக நடைபெற்றிருக்கின்றது. துல்லிய தகவலின் அடிப்படையில் நடைபெற்ற இந்த தாக்குதலில் மிகப்பெரிய இழப்புகள் உக்ரைன் இராணுவத்துக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அவர்கள் முற்று முழுதாக ஒரு பிழையான தகவலை வழங்கி இந்த உலக நாடுகளை தவறாக வழிநடத்த முற்படுகின்றார்கள் என்று பதிலடி கொடுத்திருப்பதுடன், முடிந்தால் அந்த கட்டிடம் தாக்கப்பட்ட பகுதிகள் அங்கு என்ன நடைபெற்றது என்பதை ஆதாரபூர்வமாக நீங்கள் அனைவரும் ஆய்வு செய்து அறிந்து கொள்ள முடியும் என்று ஒரு தெளிவான செய்தியை ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி அப்படி என்றால் பொய் கூறிவிட்டாரா? சர்வதேசத்தை ரஷ்யாவுக்கு எதிராக திருப்புவதற்கு ஒரு சதி நடவடிக்கையாக இது செய்துவிட்டாரா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்விகளாக தற்போது எழுந்திருக்கின்றன. ரஷ்யா உறுதியாக கூறிவிட்டார்கள். அது மட்டுமல்ல, அந்த தாக்குதலில் கொல்லப்பட்ட உக்ரைன் இராணுவத்தின் தளபதியின் பெயர் உட்பட அனைத்து விவரங்களையும் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள் என்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து சிங்கப்பூர் நாடாளுமன்றத்தை கலைக்க அந்நாட்டு ஜனாதிபதி தர்மன் சண்முகரட்னம் உத்தரவிட்டிருக்கின்றார். இன்றைய தினம் நாடாளுமன்றம் கலைக்கப்படுகின்றது. கலைக்கப்பட்டதாக அரசு வர்த்தமானி மூலம் அறிவித்துள்ள சூழ்நிலையில் மே மாதம் 3ஆம் தேதி சிங்கப்பூரின் உடைய தேர்தல் மீண்டும் நடைபெற்று நாடாளுமன்றத்திற்கும் நாட்டிற்கும் புதிய தலைமை தேர்ந்தெடுக்கப்படும் என்ற அறிவிப்புகள் வெளியாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.